Hello friends, welcome back to our channel Manavan Kalvi Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 7 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாவட்டம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல், பள்ளிகளுக்கு விடுமுறை. தொடர் கனமழை அடுத்து நீலகிரி, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம புதுச்சேரி யூனிட்டரி அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இதில் பார்த்தீங்கன்னா வெள்ள பாதிப்பு காரணமாக புதுச்சேரியில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. விடுமுறை அளிக்க முடியாது என கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் முன்னதாக தெரிவித்த நிலையில் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி மட்டும் 7 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. என்னென்ன மாவட்டம்னு பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களோட தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. திருவண்ணாமலை, சேலம், நீலகிரி, ராணிப்பேட்டை, திருக்கோவிலூர், ஊத்தங்கரை, பேச்சம்பள்ளி. அதே மாதிரி புதுச்சேரி மாநிலத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பள்ளி கல்லூரி விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை எதிரொலியாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையுமே 2 தாலுகா மட்டும் இன்று வந்து விடுமுறை கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ ரெயின் நாள் ரிலேட்டாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் அப்டேட்டு. Thank you.